சரிம்மா, சரி சரி.
ரமணி, ரமணி.
என்னது அங்கவையா? வந்துட்டாயா வந்துட்டா, கழுகுக்கு மூக்கு வேர்த்த மாதிரி வந்துட்டாயா?
ஏங்க மைண்ட் வாய்ஸ் வச்சு சத்தமா பேசுறீங்க, அவங்களுக்கே கேட்டிருக்கோம்.
நான் போயிட்டு வரேன். வாங்க அங்க வர வாங்க.
அடடே அங்கவ வா வா, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல ரமணி, அதான் காபி பொடி வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
சரி, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், அதுக்கு ஒன்னும் அவசரம் இல்லை. சும்மா தான் வந்தேன், பார்த்துட்டு ஒரு வாரம் ஆச்சுல்ல, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சரி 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 சரி. அப்புறம் சொல்லு.
அப்புறம் ரமணி எப்படி இருக்க, எப்படி போகுது?
எங்க அடியம்மா அது பாட்டுக்கு போற போக்குல போகுது.
அப்புறம் நம்ம மேகலாக்கு 4 வயசு ஆயிடுச்சுல, ஸ்கூல் இன்னும் எதுவும் சேர்க்கலையா?
அததான் இப்ப நானும் அவரும் பேசிட்டு இருந்தோம். ரூபியில ஏதோ ஒரு ஸ்கூல் இருக்காமே, நல்லா இருக்கு, நாங்க அங்கேயே போட்டுடலாம்னு இருக்கோம்.
ஐயோ அங்கயா? நல்ல வேளை நான் கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்கேன்.
ஏன்?
ஒண்ணும் இல்லை ரமணி, எங்க பக்கத்து வீட்டு கோமதிக்கா இருக்காங்கல்ல, அவங்க பையனை அங்கதான் 10th சேர்த்திருக்காங்க. நீ ஏன் சொல்ல ரமணி, 10th தானே படிக்கிறான், ஏதோ IAS collector exam படிக்கிற மாதிரி படி படின்னு டார்ச்சர் பண்றாங்களாம். பாத்துக்க ரமணி, நீ ஏன் பச்சை புள்ளி LKG சேர்க்க போற? பார்த்து ஒரு யோசனையா பண்ணு. சரி நான் வரேன்.
காபி பொடி
இருக்கட்டும் இருக்கட்டும், வந்த வேலை முடிஞ்சிருச்சு, இனிமே எதுக்கு காபி பொடி?
ரமணி, அடியே ரமணி.
ஐயோ, எப்போ வந்தீங்க? காபி போட்டு தரட்டா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். என்ன யோசனையாவே இருக்க, என்னதான் விஷயம்?
அது ஒண்ணும் இல்ல, இந்த அங்கவ வந்தா ஸ்கூல் நல்லா இல்லைன்ட்டு போயிட்டா.
குழப்பி விட்டு போயிட்டாளா இந்த அங்கவ? சித்தப்பா அந்த ஸ்கூலை பத்தி நல்ல விதமா தான் சொல்லியிருக்காரு. அந்த ஸ்கூல்லயே நம்ம புள்ளைய சேர்த்துடலாமா?
ஏங்க அவ இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கான்னும் போது திருப்பி அதே ஸ்கூல்ல சேர்த்தா நாலு பேர் என்ன நினைப்பாங்க?
சரி அதை விடு, சமைச்சிட்டியா?
சோறு வச்சுட்டேன், குழம்பு தான் வைக்கணும்.
இல்லம்மா எதுக்கு அந்த குழம்பு? வந்தாங்க தான் குழம்பு ஊத்திட்டாரு.
நான் ருக்கு வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
தூசி தொடைக்க தொடைக்க போகவே மாட்டேங்குது. ஆனா கேட்டா வீட்டுல சும்மா இருக்கேன் சும்மா இருக்கேன்னு சொல்றாங்க. ச்சே.
ருக்கு, ருக்கு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வா ரமணி வா. பார்த்தா எப்படி தெரியுது?
சரி சரி, ரொம்ப நீட்டாத, உன்னை சும்மா பார்த்துட்டு போலாம் தான் வந்தேன்.
அப்படியா? நானே உன் வீட்டுக்கு வரலான்னு இருந்தேன் ருக்கு.
ஏன், என்ன விஷயம்?
நானும் ஹரிணியில ரூபி ஸ்கூல்ல சேர்த்துட்டேன். சரி அதை பத்தி சொல்லிட்டு போற சொன்னா வரலான்னு இருந்தேன்.
ரூபி ஸ்கூலா?
ஆமா.
அங்க இப்பதான் ஸ்கூல் நல்லா இல்லைன்னா அங்க போய் சேர்த்து வச்சிருக்கேன்.
யாரு அங்கவையா? அவ கிடக்குறா. அவளுக்கு வேற வேலையே இல்ல. எப்ப பாரு எதையாவது ஒண்ணு சொல்லி குழப்பறதே வேலை. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ஆம்பா ஈம்பா ஊம்பா. என் பேச்செல்லாம் கேட்காத. மொத போய் மேகலாவை ரூபி ஸ்கூல்ல சேர்க்கிற வழியை பாரு.
இங்க பாரு லுக்கு, அங்க இவ்வளவு தூரம் சொல்லியிருக்காங்க போது திருப்பி நான் அதே ஸ்கூல்ல சேர்த்தா நாலு பேர் என்ன நினைப்பாங்க? நான் காலால தான் சேர்க்க போறேன்.
சரி ரமணி, நான் சொல்றத சொல்லிட்டேன். பேசுற நேரம் இந்த பேனை தொடச்சிருந்தா அழுக்காம இருக்கும்.
அம்மா, அப்பா எங்க இருக்கீங்க?
சொல்லுடா கண்ணா, எதுக்கு கூப்பிட்ட?
இருங்கப்பா, அம்மா.
வரட்டும் வரட்டும்.
அம்மா, அம்மா.
என்னடி அம்மா அம்மான்னுட்டு என்னடி விஷயம்?
அப்பா என்ன ஸ்கூல் டீம்ல சேர்த்திருக்காங்கப்பா.
சூப்பர்டா கண்ணா, பாத்தியாடி நம்ம புள்ளைய.
என்ன ஸ்டேட் சாம்பியனுக்கும் ட்ரெயின் பண்றேன்னு சொல்லியிருக்காங்கப்பா.
Very good very good.
சரி, நீ ரொம்ப டயர்டா இருப்ப, நான் உனக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டு வரேன்.
ஆமாப்பா.
என்ன?
என்னது இது? ரமணியோட சொந்தக்காரங்க வர மாதிரி இருக்கு. சொல்ல தாங்க முடியாம தான்டா வீட்டை ஊருக்கு வெளியில கட்டி வச்சேன். எப்படிதான் கரெக்டா வழி தேடி கண்டுபிடிச்சு வராங்களோ தெரியல.
ரமணி, ரமணி,
அடடே மணி அக்கா, அக்கா, வாங்க வாங்க வாங்க. ஏங்க எங்க நீலு அக்கா வந்திருக்காங்க பாருங்க.
வாங்க நீலோக்கா, வாங்க உட்காருங்க.
எப்படி இருக்கீங்க மணி?
உங்க சித்தப்பா பொண்ணை கட்டியிருக்கேன், நல்லா இல்லாம இருப்பனா?
எப்ப பாரு கிண்டல் தான். எங்க நீலு அக்காவே எங்க குடும்பத்துல எவ்வளோ பெரிய ஆளு, தலை மேல தூக்கி வச்சாடுறாங்க. என்ன நினைப்பாங்க?
அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாங்கம்மா. நம்ம அக்காக்கு போய் ஜூஸ் கொண்டு வா போ.
இருக்கட்டும் ரமணி, இப்பதான் உங்க மாமாவோட ஒண்ணு விட்ட சித்தப்பா பொண்ணு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரோம். அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போலாம் அப்படின்னு வந்தேன்.
சரி சரி, எப்படி இருக்காங்க? எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
மேகலா எப்படி
படிக்கிறா, அவ நல்லா படிக்கிறா.
மேகலா நல்லா படிக்கிறா. இப்ப ஸ்போர்ட்ஸ் டீம்ல கூட அவளை சேர்த்திருக்காங்க. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணா சாம்பியன்ஷிப் லெவலுக்கு போலான்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ,
என்னக்கா அபசகுணமா ஐயோன்றீங்க?
என்ன தப்பா நினைச்சுக்காத ரமணி. எதுக்கு இப்ப புள்ளைய போய் ஸ்போர்ட்ஸ் சாம்பியன் இவ்வளவு ஆர்வமா விடுறீங்க? அதோட நம்ம ஊர்ல டாக்டர் இன்ஜினியர்னு சொன்னா தானே பெருமையா இருக்கும். இப்படி ஸ்போர்ட்ஸ்ன்னு சொன்னா நல்லாவா இருக்கும்? ஒரு பொம்பளை போய் ட்ரௌசர் போட்டுக்கிட்டு கிரவுண்ட்ல ஓட விட்டா பாக்குறவங்க என்ன நாலு பேர் சொல்லுவாங்க. அதோட நம்ம ஊர்ல நம்ம குடும்பம் எப்படி கௌரவமான குடும்பம். இப்படி ஸ்போர்ட்ஸ் அது இதுன்னு சொல்லி நம்ம மானத்தை வாங்காதீங்க. நான் வாரேன்.
போட்டும் போட்டும்.
என்னங்க அவங்க இப்படி சொல்லிட்டு போறாங்க?
அவங்களுக்கு நம்ம புள்ளையோட மனசு எப்படிமா தெரியும்? நம்ம புள்ள என்ன நினைக்கிறாளோ அதையே செய்வோம்.
இங்க பாருங்க, இவ்வளவு தூரம் அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க போது திருப்பி நான் அதே ஸ்கூல்ல போய் சேர்த்தேன்னா நாலு பேர் என்ன நினைப்பாங்க? மேகலா, மேகலா, இங்க வா.
மாட்டினா மேகலா.
இனிமே ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் அது இதுன்னு போக கூடாது, புரியுதா? படிப்புல மட்டும்தான் கவனத்தை செலுத்தணும்.
ஏம்மா?
ஏமான்லாம் கேட்காத, சரிம்மான்னு சொல்லி.
ஏம்மா அப்படி சொல்றாங்க?
நான் என்னடா கண்ணு பண்றது? உங்க அம்மா நாலு பேர் என்ன நினைப்பாங்க, நாலு பேர் என்ன சொல்லுவாங்கன்னு இந்த ஊர் உலகத்துக்கு பயப்படுறாமா.
போங்கப்பா.
மேகலா,
ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ. இல்ல கூடையாவது போயிருக்கலாம்ல, படபட படபடானது.
சும்மா புலம்பிட்டே இருக்காத ரமணி. நம்ம பொண்ணு என்ன மாதிரி நல்ல மார்க்கோட தான் வருவா பாரு.
அது எப்படி நல்ல மார்க் எடுத்தப்ப உங்கள மாதிரி இல்லைன்னா அம்மா மாதிரி அம்மா மாதிரி.
வாடா கண்ணா வா.
93% எடுத்திருக்கப்பா.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்டா கண்ணா.
மேடம் மேடம், இது என்னோட டயலாக். சூப்பர்டா கண்ணா. மேற்படி என்ன படிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்க?
மீனாடிக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கப்பா.
சூப்பர்டா, மீடியா டெக்ல சேர்க்கிறோம், நல்லா படிக்கிறோம், சரியா?
சரி, நான் என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்து வரேன்.
பார்த்து போயிட்டு வாடா.
சரி நானும் கடை தெரு போய் ஸ்வீட்டுக்கு பொருள் வாங்கிட்டு வரேன்.
சரி சரி, எனக்கும் வெளில வேலை இருக்கு, நானும் போயிட்டு வரேன்.
ரமணி சக்கரை இல்லை, என்ன பண்றது?
மாதிரி இருக்கே. ரமணி, ரமணி, ஏ ரமணி, வா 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 வா.
ஐயோ யார் இது? பிரியாக்கா, வாங்க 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 வாங்க. சாரிக்கா சாரிக்கா சாரிக்கா.
என்ன எங்க அவ்வளவு வேகமா போயிட்டு இருக்க?
நம்ம மேகலா 93% ஸ்வீட்டு செய்யலான்னு பொருள் வாங்க போறேன்க்கா.
ஆ ஆ சரி சரி சரி. 93% ரமணி, வாழ்த்துக்கள் சொல்லிடு ரமணி.
தேங்க்ஸ்க்கா.
சரி, பாப்பா மேற்கொண்டு என்ன படிக்க வைக்கலான்னு இருக்க?
இவதான் ஏதோ அந்த மீடியா டெக் படிக்கிறேன்றா. அதான் அவங்க அப்பா காலேஜ் பார்க்க போலான்னு இருக்காரு.
அப்படியா ரமணி, விவரம் தெரியாதவளா இருக்க. பொண்ணை மீடியா டெக் படிக்க வச்சேன்னா ஒரே அலைச்சலா இருக்கும் ரமணி. கால நேரம் பார்க்காம இருக்கும்.
ம்
சரியா? இன்ஜினியரு டாக்டர்னு படிக்க வச்சேன்னா உட்கார்ந்த இடத்துலயே நாலு பார்க்கலாம் ரமணி.
ஆ
சொல்ற சொல்லிட்டேன், இனி ஓ இஷ்டம். வரட்டுமா?
ம் சரி.
விட்டு போதுமா?
சப்பா, என்ன வெயிலு என்ன வெயிலு. கடைக்கு போன வழியும் இன்னும் ஆளை காணோம். எப்ப வரான்னு பாக்கலாம். என்ன ரமணி, ஒண்ணும் வாங்காம வெறும் கையோட வந்திருக்க?
அந்த பிரியாவை கடை தெருவில் பார்த்தேன், மீடியா டெக் வேணான்றா.
போச்சு போச்சு, மறுபடியும் முதல்ல இருந்தா.
நம்ம வேணா வேற காலேஜ் சேர்ப்போமா?
அடியே, இவ்வளவு நாளுதான் நாலு பேரு என்ன சொல்லுவாங்க, நாலு பேரு என்ன நினைப்பாங்கன்னு புலம்பிட்டே இருந்த. இந்த ஒரு தடவை நான் சொல்றத கேளு. நம்ம பொண்ண மீடியா டெக்ல தான் சேர்க்கிறோம்.
சரி என்னமோ பண்ணுங்க, ஆனா ஏதாவதுன்னா நீங்க தான் பொறுப்பு.
ஏய் மேகலா, என்னடி ஐடி கார்டெல்லாம் இப்ப டாலரா போட்டு தராங்க?
அம்மா, இது ஐடி கார்டு இல்ல, கோல்ட் மெடல். அவ கிடக்குறாளே தற்குறி, அவளுக்கு இத பத்தி என்ன தெரிய போகுது?
அப்பா, நான் காலேஜ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கேன், எனக்கு கோல்டு மெடல் தந்தாங்கப்பா.
சிங்க குட்டி, சூப்பர்டா.
அது மட்டும் இல்ல, காலேஜ் கேம்பஸ்லயே வேலையும் கிடைச்சிச்சு.
ஏய் பாத்தியாடி, 1 லட்சம் ரூபா.
கையோடல கால ஓடலையே.
கங்க்ராட்ஸ்டா, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. வாங்க கங்கா, வாங்க ருக்கு.
என்ன சந்தோஷ சத்தம் வாசல் வரைக்கும் கேக்குது?
என் பொண்ணு ஜெயிச்சிட்டா.
நீங்க தான் சந்தோஷமா சொல்றீங்க, ரமணி யாரையோ தேடிட்டு இருக்கிற மாதிரி இல்ல?
அது வேற யாரும் இல்ல, அந்த நாலு பேரை தான் எங்கன்னு தேடுறேன்.
அந்த நாலு பேரை நீ ஏமா தேடுற? நம்ம வீட்டுல நடந்தா கூப்பிடாமே வரவங்க தான் அந்த நாலு பேரு. இப்ப வருவாங்க பாரு.
ஆ, ஆ, முன்னேறுவாளாம் முருங்கா வைப்பாளாம். ரமணி, ரமணி.
அடே வாங்க வாங்க, உங்களை தான் தேடிட்டு இருந்தேன்.
என்ன விஷயம் ரமணி?
என் பொண்ணு பாஸ் ஆயிட்டா. ஆமா, கோல்டு மெடல், 1 லட்சம் ரூபாய் சம்பளம்.
1 லட்சம் வாவாவா?
ஆமா ஆமா.
அப்ப ரமணி, உன் பொண்ணு ஜெயிப்பான்னு.
சரி ரமணி, நாங்க வாரோம். பாத்தியா ரமணி, இப்படிதான் உலகத்துல நாலு பேர் நாலு விதம் இந்த மாதிரிதான் இருப்பாங்க. நமக்கு எந்த விதம் வேணும்னு பிரிச்சு பாக்குற அன்ன பறவையா நம்ம இருக்கணும்.
என்ன ரமணி, புரிஞ்சுதா? உங்களுக்கு புரிஞ்சுதா?